Murasoli வெளியிட்டுள்ள தலையங்கத்தில் காங்கிரஸ் தலைவர் ராகுல்காந்தி எந்த எச்சரிக்கையை செய்தாரோ அதை பீகாரில் பாஜக செய்ய தொடங்கிவிட்டது என கூறியுள்ளது. போலி வாக்காளர்களை பட்டியலில் சேர்த்தல், வாக்காளர் வாக்குப்பதிவை உயர்த்துதல், பாஜக வெற்றி பெற வேண்டிய பகுதிகளில் போலி வாக்காளர்களை சேர்த்தல், அதன் பிறகு அதற்கான ஆதாரங்களை மறைத்தல் போன்றவற்றை மேட்ச் பிக்சிங் மாதிரி செய்கிறது பாஜக என்று மகாராஷ்டிர மாநில சட்டமன்ற தேர்தலை முன்வைத்து ஆதாரங்களுடன் அம்பலப்படுத்தினார் ராகுல் காந்தி. அதனைத்தான் வெளிப்படையாக பீகாரில் செய்ய தொடங்கி இருக்கிறது பாஜக. எதிர்க்கட்சிகளின் வாக்குகளை முன்கூட்டியே நீக்கும் சதியை பீகாரில் தொடங்கியிருக்கிறார்கள். பீகார் மாநிலத்தில் இந்த ஆண்டு இறுதியில் சட்டசபை தேர்தல் நடைபெறுகிறது. இதனையடுத்து பீகாரில் சார் எனப்படும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த நடவடிக்கையை பீகார் அரசு எடுத்து வருகிறது. இதற்கு அங்குள்ள எதிர்க்கட்சிகள் கடும் எதிர்ப்பு தெரிவிக்கின்றன. பொதுவாக தேர்தல் நேரத்தில் வாக்காளர் பட்டியல் திருத்தம் செய்யப்படும். பெயரை சேர்க்க வேண்டியவர்கள் சேர்த்துக் கொள்ளலாம், நீக்கம் திருத்தம் செய்பவர்கள் அதனை செய்யலாம். இதற்காக சிறப்பு முகாம்கள் நடத்தப்படும். ஆனால் இப்போது பீகாரில் நடப்பது திருத்தம் அல்ல, மாற்றம், முழுமையான மாற்றமாகும் என்று murasoli தெரிவித்துள்ளது. வீடு வீடாக சென்று வாக்காளர் பட்டியலை சரிபார்த்து வருகின்றனர். அப்போது வாக்காளர்களுக்கு படிவங்கள் கொடுக்கப்படுகிறது. அவற்றை வாக்காளர்கள் பூர்த்தி செய்து கொடுக்க வேண்டும். 2003ஆம் ஆண்டுக்கு பிறகு வாக்காளர் பட்டியலில் சேர்ந்தவர்கள் இந்திய குடிமகன் என்பதற்கான பிறப்புச் சான்றிதழ் அல்லது பாஸ்போர்ட் உள்ளிட்ட 11 ஆவணங்களில் ஏதாவது ஒன்றை சமர்ப்பிக்க வேண்டும். குடியுரிமை சட்டத்தின் இன்னொரு வடிவம் போல இதனை மாற்றிவிட்டார்கள் என்று murasoli கூறியுள்ளது. இந்த ஆவணங்கள் இல்லை என்றால் அவர்களது பெற்றோர்களின் குடியிருப்பு ஆவணங்கள் ஆய்வுக்கு எடுத்துக் கொள்ளப்படும். இதனையும் வழங்காவிட்டால் வாக்காளர் பெயரை நீக்குவது குறித்து அந்த பகுதி வாக்குச்சாவடி அலுவலர் முடிவு செய்வார். 8 கோடி வாக்காளர்களுக்கும் புதிய படிவங்கள் வழங்கப்பட்டுள்ளன. 2003 பட்டியலில் பெயர் இல்லாதவர்கள் 1987க்கு முன் பிறந்திருந்தால் பிறப்பு சான்றிதழ் கட்டாயம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் 4.76 கோடி வாக்காளர்கள் சிரமத்துக்கு உள்ளாகி உள்ளார்கள் என்று ஒரு ஆய்வு நிறுவனம் சொல்லியிருக்கிறது. பீகாரிலிருந்து பல லட்சம் பேர் வேலைக்காக பல்வேறு மாநிலங்களுக்கு சென்று விட்டார்கள். இவர்கள் வாக்குரிமை பறிக்கப்படும் சூழல் உள்ளது. இந்த நடவடிக்கை லட்சக்கணக்கானவர்களின் வாக்குரிமையை பறிக்கும் செயல் என்று காங்கிரஸ் கட்சி விமர்சித்துள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆகியோர் பீகாரில் உள்ள 8 கோடி மக்களின் வாக்குரிமையை பறிக்க முயற்சிக்கிறார்கள். இவர்கள் இருவரும் பீகாருக்கும் அரசியலமைப்புக்கும் இந்திய ஜனநாயகத்துக்கும் எதிரானவர்கள். அரசியலமைப்பையும் ஜனநாயகத்தையும் காப்பாற்றுங்கள் என்று பீகார் மாநில முன்னாள் முதலமைச்சர் லாலு பிரசாத் யாதவ் தனது ட்விட்டர் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். RJD தலைவர் தேஜஸ்வி, பீகாரில் குடியரசுத் தலைவர் ஆட்சியை அமல்படுத்த பிரதமர் மோடி முயற்சி செய்கிறார். தேர்தல் ஆணையம் ஒரு கைப்பாவையாக மாறிவிட்டது. வாக்காளர் சிறப்பு திருத்தம் குறித்து அரசியல் கட்சிகளிடம் தேர்தல் ஆணையம் ஆலோசனை நடத்தவில்லை. இதில் நீதி எங்கே? தேர்தல் ஆணையம் தனது முடிவுகளை ஒவ்வொரு மணி நேரமும் மாற்றிக் கொண்டிருக்கிறது என்று முன்னாள் துணை முதலமைச்சர் தேஜஸ்வி குற்றம் சாட்டியிருக்கிறார். தேர்தல் ஆணையத்தின் இந்த முடிவுக்கு எதிராக ராஷ்டிரிய ஜனதாதளம் எம்பியான மனோஜ் ஜா, திரிணாமுல் காங்கிரஸ் எம்பியான மஹுவா மொய்த்ரா, ஜனநாயக சீர்திருத்தத்துக்கான சங்கம் ஆகியோர் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்துள்ளனர். நீதிபதிகள் சுதான்ஷு துலியா, ஜோய் மல்யா பாக்சி ஆகியோர் அடங்கிய அமர்வு நாளை விசாரிக்கிறது. பீகார் மாநிலத்தில் தேர்தல் ஆணையம் தற்போது மேற்கொண்டு வரும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த பணி மிக மிக குழப்பமான சூழலை உருவாக்குகிறது. 2003ஆம் ஆண்டு வரை வாக்காளர் பட்டியலில் பெயர் இல்லாத சுமார் 2.93 கோடி வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதியானவர்கள் என்பதை நிரூபிக்க குறிப்பிட்டுள்ள 11 ஆவணங்களில் குறைந்தது ஒன்றையாவது தர வேண்டும். இதனை குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள் முடிக்க வாய்ப்பே இல்லை. இவர்கள் அனைவரையும் நீக்குவதற்கான சதியாக இதனை பார்க்க வேண்டியுள்ளது. ஆதார் அட்டை இருந்தால் போதும், வாக்காளர் அட்டை இருந்தால் போதும் என்று இதுவரை சொல்லி வந்தார்கள். இதனை உரிய ஆவணமாக இப்போது ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். அப்படியானால் இந்த அட்டைகளுக்கு என்ன மரியாதை? இதனை வழங்கியதும் ஒன்றிய அரசுதானே, தேர்தல் ஆணையம் தானே. ஒன்றிய அரசு தந்த, தேர்தல் ஆணையம் தந்த அட்டைகளையே செல்லாது என்று சொல்லும் அளவுக்கு தீவிரமான நடவடிக்கைகள் இப்போது ஏன் செய்யப்படுகின்றன? இங்கேதான் பாஜகவின் சதி இருக்கிறது. இதுவரை தேர்தலில் சதி செய்தவர்கள் இப்போது தேர்தலுக்கு முன்பாகவே சதி செயலை தொடங்கிவிட்டார்கள். வாக்குரிமையை பறித்தலின் மூலமாக இதனை தொடங்குகிறார்கள். தீவிர திருத்தம் என்பதன் மூலமாக தீவிர அழுத்தம் கொடுக்க தொடங்கியிருக்கிறார்கள். இந்திய நாட்டு மக்களின் வாக்குரிமையை பறிப்பது மிக மிக மோசமான சர்வாதிகாரத்தின் தொடக்கமாகும். இதனை தேர்தல் ஆணையத்தின் மூலமாக சட்டப்படி செய்வது சர்வாதிகாரத்துக்கான சட்ட அங்கீகாரமும் ஆகும். பீகார் மாநிலத்துக்கு இப்போது நடப்பதுதான் இனி எல்லா மாநிலத்துக்கும் நடக்கும். இதனை முளையிலேயே கிள்ளி எறிய வேண்டும். இது பீகார் பிரச்சினை அல்ல, இந்தியாவின் பிரச்சினை என்று முரசொலி தலையங்கம் எழுதியுள்ளது.